நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நம்ம விஜய் மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மல்லி கிட்ட வந்து போயினா இந்த மாதிரி தான் உன்னோட வேலை இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் புது கான்ட்ராக்டை வந்து போயினா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது மறுபடியும் வெண்பாவை வந்து போயினா பார்த்துக்கிறதுக்காகவும் வெண்பா கூடயே இருக்கிறதுக்காகவும் வந்து போயினா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதுவும் இதில் முக்கியமான ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. அதாவது நார்மலாக வந்து போயினா இதுக்கு முன்னாடி மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜோ இல்லை வந்து போயினா நம்ம மல்லியே அவங்களோட கழுத்தில் தாலியை கட்டிக்கிட்டு ஏமாத்துற வேலையோ வந்து போயினா இது கிடையவே கிடையாது. நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு மல்லி, நான் வந்து போயினா உன்னை முழுசா மனப்பூர்வமா வந்து போயினா விரும்புறேன், அதாவது என் வெண்பாவுக்காக வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா சொன்னாலுமே கூட நான் என்னையே அறியாம வந்து போயினா உன் மேல நான் பாசத்தையும் அன்பு லவ் இது எல்லாத்தையுமே வச்சுட்டேன், இதுக்கப்புறம் வந்து போயினா நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணனுக்கும் கன்வின்ஸ் பண்ணி, அதாவது அவங்க அண்ணன் எப்படி கன்வின்ஸ் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வேற வழியே கிடையாது அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் நம்ம விஜயோட நல்ல குணம் தெரிஞ்சதுனாலையும் வந்து போயினா அவரு ஓகே சொல்லிடுறாரு. கடைசியில் நம்ம மல்லியை வந்து போயினா இப்போ வீட்டுக்கு தர தர தரன்னு கையை பிடிச்சி வந்து போயினா கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய்க்கு இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் சொல்லணும். அதாவது மல்லி இருக்கும்போது நம்ம மல்லியோட அருமை வந்து போயினா அவருக்கு தெரியவே இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து போயினா நம்ம வெண்பா வந்து அவ்வளோ கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி தான் வந்து போயினா மல்லி அம்மா வேணும் மல்லி அம்மா வேணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் விஜய் பயங்கர கோவத்தோட இல்லை முடியாது, அவங்க இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொன்னாங்க. விஜய் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாரு, நம்ம வெண்பா மேலே இதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கூட வந்து போயினா அதாவது ஒரு செகண்ட் கூட கோவப்படவே மாட்டோம், ஆனால் இப்போ அவ்வளோ கோவத்தோட வந்து பேசணும், வெண்பா வந்து போயினா அவளோட மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. கடைசியில் நம்ம வெண்பா இருந்துட்டு இல்லை அதாவது வேற ஒருத்தங்களை வந்து போயினா நான் கூட்டிகிட்டு வரேன் வெண்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம விஜய் வந்து போயினா இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதை கேட்டு நம்ம வெண்பா இருந்துட்டு இல்லை எனக்கு வேற யாருமே தேவை கிடையாது, எனக்கு இருந்தால் ஒரே ஒரு அம்மா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து போயினா இருந்த அம்மா எனக்கு வந்து இறந்து போயிட்டாங்க, ஆனால் இதுக்கப்புறம் எனக்கு அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அது இந்த ரஞ்சித சித்தியாக இருந்தாலும் சரி இல்லை வேற யாராக இருந்தாலும் சரி எனக்கு யாருமே வேணவே வேணாம், எனக்கு மல்லி அம்மா மட்டும்தான் வேணும், அவங்கள கூட்டிகிட்டு வரீங்களா இல்லை அப்படின்னா எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்கும்போது நம்ம வெண்பா இருந்துட்டு ரொம்பவே வந்து போயினா அதாவது வெண்பா இப்படி வந்து பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அதுலேயும் இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போது அதாவது மல்லியம்மா இருந்தால் எனக்கு ஓகே, இல்லை அப்படின்னா வந்து இப்போ எனக்கு யாருமே தேவையில்லை, நான் இதுக்கப்புறம் உங்ககிட்ட மல்லி அம்மாவை கூட்டிகிட்டு வாங்கணும்னு சொல்ல மாட்டேன், எனக்கு இன்னொரு அம்மா வேணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன், எனக்கு நீங்கள் மட்டும் போதும் தாடா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் வந்து போயின்னா நம்ம விஜயோட மனசில் அவ்வளோ ஆழமாக பதிஞ்சிடுது. கடைசியில் வந்து போயின்னா நம்ம மல்லி மேலே இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா தவறா நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தெளிவுபடுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஏற்கனவே நம்ம மல்லிக்கு கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு கல்யாண ஏற்பாடுகள்ல இருந்து தான் நம்ம மல்லியை வீட்டுக்கே கூட்டிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் எல்லாமே நம்ம பாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு நம்ம விஜயையும் மல்லியையும் ஒன்று சேர்த்து வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.